நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் உறவுகள் உறவினர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் யார் யாரை எப்படி ஹிந்தியில் சொல்கிறது அப்படிங்கிறது வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தோஹு, பத்தோஹு இல்லைன்னா பஹு, பத்தோஹு பஹு, இது ரெண்டுக்குமே நம்ம வந்து மருமகள், டாட்டர் இல்லா அப்படின்னு சொல்லுவோம். டாட்டர் இல்லா அவங்கள வந்து ஹிந்தியில் வந்து பத்தோஹு பஹு. இதோட ப்ரொனவுன்சியேஷனும் இங்கே இருக்குது. உங்களுக்கு படிக்கிறது ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் இங்கிலீஷில் ரெண்டுலேயுமே இதோட ப்ரொனவுன்சியேஷன் அப்படியே இருக்குது. பத்தோஹு பஹு. அடுத்தது பர்தாதா, பர்தாதா அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்க. பர்தாதா அப்படின்னா முப்பாட்டன், கொள்ளு தாத்தா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம தமிழில் வந்து முப்பாட்டன் சொல்லுவோம், கொள்ளு தாத்தா சொல்லுவோம் இல்லையா? அதான் இங்கே பர்தாதா அப்படின்னு ஹிந்தியில் இருக்குது. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா great grandfather, father's grandfather, அவங்கள தான் நம்ம ஹிந்தியில் பர்தாதா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பர்தாதி, பர்தாதி அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்க. பர்தாதி அப்படின்னா கொள்ளுப்பாட்டி, தந்தையின் பாட்டி, அதாவது அப்பாவோட பாட்டி, அவங்கள தான் நம்ம ஹிந்தியில் பர்தாதி அப்படின்னு சொல்கிறோம். Great grandmother, father's grandmother. Okay குட்டீஸ், இதெல்லாம் இன்னும் இது மாதிரி நிறைய பார்க்க போகிறோம். ஸோ இதை தனியாக நீங்கள் எழுதி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.